ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய குருதத் ஜெய குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குரு பயிற்சி பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேங்க அதாவது திருக்கணிதப்படி குரு பயிற்சி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க இப்போ உங்களுக்கு இப்போ இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரிங்க மேச ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்கும் நைன்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி படி கிரகங்கள்லாம் என்ன பொசிஷனில் இருக்கு பிளஸ் இப்போ என்ன திசா புத்தி போகுது கோச்சாரத்துடைய நிலைகள் இது எல்லாமே நம்ம கணிச்சு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜான அக்யூரட்டான பலன்களை கொடுக்க முடியும்னு இப்போ நான் சொல்லக்கூடியது குரு பேச்சுடைய கோச்சார பலன்கள் தான் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து ஜென்ம ராசியில இருந்து அதாவது உங்கள் இருந்து ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம்னு தனஸ்தானம்னா எக்கனாமிக் பொருளாதாரம் உங்களுடைய பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு தான் குரு வந்து பயிற்சி குடும்ப குடும்பஸ்தானமும் அதுதான் இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடம்ங்கிறது பொருளாதாரம் உங்களுக்கு பொதுவாகவே பொருளாதாரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே குடும்பத்தில் மேக்சிமம் ப்ராப்ளமே

அப்போ பிஸ்னஸ் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருக்கு பட் ஆனால் வந்து உங்கள்கிட்ட பணம் கிடையாது அப்படின்னா லோன் கிடைக்கும் உங்களுக்கு கவர்மெண்ட் மூலயமா லோனு அல்லது பேங்க் மூலயமா லோன் இது வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணிருப்பீங்க ஏதோ ஒரு காரணத்தினால அது வந்து உங்களுக்கு தள்ளி போயிட்டே இருந்திருக்கும் பட் ஆனால் இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் ஆறாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு லோன் கிடைக்கலாம் அல்லது பார்ட்னர்ஸ் மூலியமா ஃபண்ட் வந்து உங்களுக்கு ஜெனரேட் ஆகலாம் பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்துறது அதாவது வெளிமையை ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வெளி மாநிலங்கள் அல்லது வெளிநாட்டுக்கு உங்களுடைய பிரான்சஸ் போடுற மாதிரி பிரான்சைசிஸ் எடுக்கிற மாதிரி கூடிய அமைப்புகள் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருங்க இதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும் பிசினஸை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்க எதுக்கும் கரெக்டா பாத்துக்கங்க ஆறாம் இடம்ங்கிறது கடன் அதாவது உங்களுக்கு கடன் கிடைக்கும் அது எதுக்காக அப்படின்னா பிசினஸ விரிவுபடுத்துறதுக்காக படுத்துறதுக்காக பிசினஸ புதுசா ஆரம்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்ல கிடைக்கும் ஆல்ரெடி பிசினஸ்க்காக நீங்க கடன் வாங்கியிருந்தாலும் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிவர்த்தி கொடுப்பாருங்க கடன் தொல்லை வந்து இனிமேல் உங்களுக்கு இருக்காது ஏதோ ஒரு பணம் உங்களுக்கு வர வேண்டியது இருக்கு நீங்க பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க ஆல்ரெடி ஒரு திட்டம் நீங்கள் பணம் வர எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க நமக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க இல்லையா பிஸ்னஸ் பண்ணும்போது குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது சகஞ்சோம் இந்த குரு பயிற்சி வந்து குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணுவாரு குடுக்கல் வாங்கல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இது பணம் உங்களுக்கு வர வேண்டியதாக இருந்தாலும் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த பணமெல்லாம் இப்போ வந்து இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கே வந்துடும் அது மூலிமா உங்களுடைய கடன்களை நீங்கள் அடைக்க முடியுங்க ஆறாம் இடம்ங்கிறது வழக்குகள் அதாவது அதாவது நீங்கள் எதாவது வழக்கு போட்டிருந்தாலோ உங்கள் மேலே யாராவது வழக்கு போட்டிருந்தாலோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்க்குது உயில் சொத்துக்கள் கிடைக்குங்க தந்தை வழி சொத்தும் தாய் வழி சொத்தும் கிடைக்கும் உயில் சொத்து அதாவது உயில் அதாவது ஆனா உயில் சொத்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா அது பிளஸ் வந்து என்னன்னா வில்லங்கங்கள் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அது எல்லாமே வந்து உங்களுக்கு சேரும் இந்த இதுல வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது உழைக்காத வருமானத்தை குறிக்கக்கூடியதுங்க திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம் அதே மாதிரி வந்து அதாவது குழந்தைகள் இல்லாம இருக்கும் இருப்பாங்க இல்லையா அவங்களுடைய சொத்துக்கள்லாம் வந்து என்னன்னா அதாவது குரு வந்து எட்டாம் இடத்தை பாக்குறாரு அப்ப என்ன அப்படின்னா உங்களுக்கு பினாமி சொத்துக்கள் வேற ஒரு தொழிலதிபரா இருக்கலாம் அல்லது அரசியல்வாதியா இருக்கலாம் அவங்களுக்கு நீங்க ரொம்ப விசுவாசம் விசுவாசமாக இருக்கிறதுனால உங்கள் பேரில் ஏதாவது சொத்துக்கள் எழுதி வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அது ராஜயோகமாக இருக்கலாம் அதனால பினாமி சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு உயிர் சொத்துக்களும் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு எட்டாம் இடம் வந்து விபரீத ராஜயோகம் மட்டும் கிடையாது திடீர்னு ஒரு விபத்து கண்டத்தையும் கொடுத்துடலாம் ஸோ அதனால எட்டாம் அதாவது குரு வந்து எங்கெல்லாம் பார்க்குறாரோ அத்தனை விஷயத்தையும் அவர் வளர்த்து விட வேண்டியது அவருடைய கடமை குரு வந்து ஏன் நம்ம சுப கிரகம் அப்படின்னா முழுசா அவர் எல்லாத்தையுமே என்ன செய்வார் வளர்த்துட்டு இருப்பார் அது வந்து பாரபட்சமே அவருக்கு கிடையாது அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி அப்போ எட்டாம் இடத்துல தான் விபத்து அப்படிங்கிறது இருக்கு ஆறாம் இடம்ங்கிறது நோய் ஒரு ஹெல்த் சம்பந்தப்பட்ட இஷ்யூ ஏதாவது வந்தால் உடனே நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்றது நல்லது அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப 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 ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும் முடிஞ்சால் ஓரளவுக்கு நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது நல்லது மனநிலை சரியில்லை அல்லது யாரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் செல்ஃப் ட்ரைவ் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது முக்கியமாக நைட் டைமில் நீங்கள் வந்து அதாவது இந்த டைமில் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து இதுவரைக்கும் எப்படி இருந்ததோ அதை விட பல மடங்காக வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும் அப்போது உங்களுக்கு நிற்க டைம் இல்லாமல் நீங்கள் நீங்கள் ஓடிக்கிட்டே இருப்பீங்க ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க அந்த மாதிரி டைம்லாம் என்னென்னா உங்களுக்கு தெரியாது உங்களோட பாடி டயர்ட் ஆகிறது எட்டாம் இடத்த குரு பார்க்குது அப்போ வந்து என்னென்னா நைட் டைம் ட்ராவலை நீங்கள் அவாய்ட் பண்ணணும் நீங்கள் இந்த டீலிங் ஏதாவது முடிக்க போகிறீங்க இல்லை ஒரு பிஸ்னஸ் விஷயமா நைட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்று அதாவது நீங்கள் ட்ரைவ் பண்ணாமல் ஆக்டிங் ட்ரைவரை போடணும் அப்படி இல்லைன்னா சேஃப் ஜேர்னி அதாவது ட்ரெயின் பஸ்ஸு அந்த மாதிரி ஃப்ளைட்டு அந்த மாதிரி சூஸ் பண்ணி போய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்களே ட்ரைவ் பண்ணி போகிற அவாய்ட் பண்றது நைன்டி பர்சன்டேஜ் அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா எட்டாம் இடம் திடீர்னு விபத்து கண்டத்தை கொடுத்துரும் இதில் வந்து இதில் மட்டும் கவனமாக இருக்கணும் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கல் க்ரோத் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பட் ஆனால் என்னென்னா ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செல்ஃப் டிரைவ் இந்த மாதிரி விஷயங்கள ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார் பணம் வந்து நிறைய வரப்போகுது ஐஸ்வர்யம் அப்படிங்கக்கூடிய ஸ்தானம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பணம் நிறையா வரும்போது நம்ம வந்து செய்யக்கூடிய எல்லா விஷயமும் சரி அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு எல்லா விஷயமும் பண்ணுவீங்க யோசிக்காமல் பண்ணுவீங்க அதனால இந்த விஷயத்த நான் சொல்கிறேன் அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ராஜ யோகம் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க புதையல் லாட்ரி அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது ஆறாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் வரக்கூடியது அதாவது நாலாம் இடத்துக்கு அது மூணாம் இடமா இருக்கனால சொத்துக்கள் அதாவது ஏற்கனவே நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருக்கலாம் அல்லது ஒரு லேண்டு வாங்கியிருக்கலாம் இப்போ அதை வந்து நீங்கள் வீடு கட்டுறதோ இல்லை அடிஷ்னலாக இன்னொரு லேண்ட் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது ஏன்னா ஆறாம் இடம் சொத்துக்கள் அதே மாதிரி வெற்றியும் ஆறாம் இடம் தான் இந்த இதில் வந்து குரு பயிற்சியில நீங்கள் நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி வச்சுக்கோங்க ஆறாம் இடங்கிறது வெற்றியையும் குறிக்குங்க அதனால ரொம்ப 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 பிளான் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஜெயிக்க முடியுங்க ஆறாம் இடம்ங்கிறது சுபஸ்தானம் தான் ரொம்ப கெட்ட ஸ்தானங்களாம் இல்லை சுபஸ்தானம் தான் ரெண்டாம் இடம்ங்கிறது பணம் தான் உங்களுக்கு குரு வந்து நிறைய பணங்களை கொடுக்க போறாரு குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த கணவன் மனைவி பிரச்சனைகளும் இப்போ சால்வ் ஆகும் பணம் வந்துட்டாலே எல்லா விஷயமும் சால்வ் ஆயிரும் எட்டாம் இடத்தை பார்க்க போது பெண்கள் தான் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க பழகிறீங்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் வந்து உங்களை புரிஞ்சுக்கலன்னு மட்டும் நினைக்காதீங்க அவங்க யார் பற்றி சொல்லுவாங்க உங்களுடைய சேஃப் சேஃப்காக மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க இவங்க கிட்ட பழகாதீங்க அப்படிங்கிறது ஏன்னா இந்த எட்டாம் இடத்தை பார்க்குது நீங்கள் பிஸ்னஸ் அதாவது பத்தாம் இடத்தையும் பார்க்குது பிஸ்னஸ்க்காக ட்ராவல் பண்ணக்கூடியதோ அல்லது வெளியில் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் வீட்டில் பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக கணவர்கிட்டையோ அல்லது வீட்ல பேரண்ட்ஸ் சொல்லிட்டு போறது ரொம்ப ரொம்ப உத்தமம் எட்டாம் இடங்கிறது அவமானம் ஸோ அவமானத்தையும் குரு என்ன செய்வார் வளர்த்துட்டுவார் அதனால பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையா இருக்கணும் முக்கியமாக ரெண்டாம் இடத்துல இருந்து குரு எட்டாம் இடத்தை பார்க்கறாரு சோஷியல் மீடியா அப்படிங்கிற அந்த ஸ்தானத்துல வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் சோசியல் மீடியால முகம் தெரியாத நபர்கள்கிட்ட வந்து பழகாதீங்க அங்க உங்களுடைய அதாவது கேர் அப்படின்னு கொடு அந்த விஷயத்துக்கு வந்து நீங்க மயங்கிராதீங்க இது மட்டும்தான் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து படிப்புல வந்து நல்ல ஆர்வம் இருக்கும் ஏன்னா ரெண்டுல இருக்கறனால குரு நல்ல விஷயங்கள் தான் செய்யப்படுறாரு படிப்புல ஆர்வம் இருக்கும் காலேஜ் படிக்கக்கூடிய அதாவது கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது மாணவிகள் வந்து கவனமாக இருக்கணும் ஏன்னா எட்டாம் இடத்தை நண்பர்களா இருந்தாலும் சரி அது யாரா இருந்தாலும் சரி டீச்சர்ஸ் இவங்க கிட்டலாம் நீங்க பார்த்து பேசக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல முக்கியமானது பத்தாம் இடம்ங்கிறதுனால உங்களுக்கு படிப்பு உடனே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா ஆறையும் பத்தியும் பார்க்குது அதே மாதிரி வேலையில இருக்கவங்க கவர்மெண்ட் வேலையில இருக்கவங்களுக்கு வந்து என்னன்னா நல்ல வருமானம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் லஞ்ச லாவணியங்கள் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க அது எட்டாம் இடத்தை பார்க்கறனால அது ஒரு அவமானமாகவோ அல்லது அது ஒரு பனிஷ்மெண்ட்டாகவோ மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா உங்களுக்கு சனி வந்து பத்தாம் இடத்துல இருக்கார் ஸோ அதனால் அது பத்தாம் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் அது உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாருங்க சனி வந்து எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு இப்போ குருவும் அதை பார்க்குது ஸோ அதனால் லஞ்ச லாவணியங்களில் தவிர்த்துறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது இல்ல அப்படின்னா அது ஒரு பனிஷ்மெண்ட்ல போய் முடிஞ்சிரும் ப்ரைவேட்டா வேலை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து இவ்வளோ நாளா ஒரு கம்பெனிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இப்போ அது வந்து கை கூடி வரும் அதே மாதிரி ஃபாரின் போகிறது உத்தியோக விஷயமாக வந்து உங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குதுங்க வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது வழி சொத்துக்கள் தந்தை வழி சொத்துக்கள்லாம் வந்து சேரும் மெயினாக உங்களுடைய உடல்நிலையில் கவனமாக இருந்தாலே இந்த குரு பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் எக்கனாமிக்கில் பொறுத்த வரைக்கும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்க இதை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்